சீதுவை போலீசாரால் தேடப்படும் சந்தேக நபர் ஒருவரை கைது செய்ய பொதுமக்களின் உதவியை போலீசார் நாடியுள்ளனர்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
கடந்த ஆண்டு டிசம்பர் 28ஆம் திகதி அன்று சீதுவை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட லினகேமுள்ள சீதுவை பகுதியில் மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத சிலர் அப்பகுதியில் வசித்த 3 பேரை நோக்கி T56 ரக துப்பாக்கியால் சுட்டதில் இருவர் கொல்லப்பட்டனர். இந்த சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்தார். இதையடுத்து சீதுவை போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்தனர். விசாரணைகளின்படி இந்த குற்றத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் பிரதேசத்தில் இருந்து தலைமறைவாகியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. ரத்தொழுகம கட்டுவன வீதி ஹோமாகம பகுதியைச் சேர்ந்த மொஹமட் அஸ்மன் ஷெரீப்டீன் என்ற சந்தேக நபரே தலைமறைவாகியுள்ளார். சந்தேக நபரின் புகைப்படத்தை வெளியிட்டுள்ள போலீசார் இவரை பற்றிய ஏதேனும் தகவல் தெரிந்தால் 0718591637 அல்லது 0112253522 ஆகிய தொலைபேசி இலக்கங்களுக்கு தொடர்பு கொள்ளுமாறு பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர்.